Tamil திரையுலகத்துல திருமணம் என்பது ஒரு சாதாரண விஷயமா கருதப்படுதோ என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு தான் வருது. சேர்ந்து வாழ்ந்த தம்பதிகளை விட பிரிஞ்சவங்க தான் அதிகம்ன்றதுதான் தமிழ் திரையுலகத்தோட துரதிருஷ்டம். இதற்கு பல உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வரிசையில இப்போ இடம் பிடிச்சிருக்காங்க இயக்குனர் விஜயும் நடிகை அமலா பாலும். விளம்பர படங்களை இயக்கிக்கிட்டு இருந்த விஜய்க்கு முதல் படத்திலேயே தலைய வச்சு இயக்குற வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து மிக பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது மதராசப்பட்டினம் திரைப்படம்.
Come on,
இந்த படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு டாப் 10 சினிமா இயக்குநர்களோட வரிசையில முக்கிய இடத்தை பிடிச்சாரு இயக்குனர் விஜய். விக்ரம் நடிப்புல தெய்வ திருமகள் படத்தை இயக்குனாரு. அதே நேரத்துல தமிழ் சினிமால வேகமா வளர்ந்துட்டு வந்த அமலா பால் இந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சாங்க. தெய்வ திருமகள் பட ஷூட்டிங்ல இயக்குனர் விஜய்க்கும் அமலா பாலுக்கும் காதல் வந்துச்சு. அதை தொடர்ந்து இளைய தளபதி விஜய் நடிச்ச தலைவா படத்தை இயக்குன AL Vijay இந்த படத்திலையும் அமலா பாலை ஹீரோயின் ஆக்கி முன்னணி நடிகைகள் வரிசையில இடம் பிடிக்க வச்சாரு. இதன் பிறகு இவரோட திருமணம் சென்னையில ரொம்ப கிராண்டா நடந்துச்சு. ஆனா இவங்களோட திருமண வாழ்க்கை 3 வருஷம் கூட நீடிக்கல. திரும்பவும் அமலாபால் திரைப்படத்துல நடிக்கிறது விஜய் விரும்பல. இதனால ஏற்பட்ட மனக்கசப்புல பிரிஞ்சு இருந்த இவங்க இப்ப அதிகாரப்பூர்வமா விவாகரத்து பெற முடிவெடுத்திருக்காங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விவகாரம் தமிழ் மலையாள திரையுலகத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம்.